ஒவ்வொரு தொழுகையிலையும் இந்த சூறா ஓதுறோம். ஆக முக்கியம் என்னண்டா ததப்புரோட ஓதும். ததப்புரண்டா என்ன? கருத்தை விளங்கி ஓதும். குர்ஆனுடைய அதுவும் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய கருத்தை விளங்கி ஓதும். இதை யோசிச்சு யோசிச்சு தொழுவமாக இருந்தா எங்களோட தொழுகை உள்ளச்சமுடைய தொழுகையா மாறிடும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. முன்சாப்புக்கு வாங்க, முன்சாப்புக்கு வாங்க. சொல்லி தர மாதிரி ஓதுங்க. டே சூரத்துல் ஃபாத்திஹா, நாளைக்கு சூரத்துல் நாஸ் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கொஞ்சம் சிந்தனைக்கு எடுத்து கவனத்துக்கு எடுத்து ஓதுங்க. விளங்குதா? இன்னைக்கு ஒரு சூறா தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين.
ஆமீன். இந்த சூரா ஓதாட்டி எங்களோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். ஒவ்வொரு தொழுகையிலையும் இந்த சூரா ஓதுறோம். ஆக முக்கியம் என்னண்டா ததப்புரோட ஓதும். ததப்புர்னா என்ன? கருத்தை விளங்கி ஓதும். குர்ஆனுடைய அதுவும் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய கருத்தை விளங்கி ஓதும். எப்பொழுதும் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கும் பொழுது அவுது ஓதும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். திரும்ப சொல்லுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم.
துரத்தப்பட்ட ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். யார்கிட்ட பாதுகாவல் தேடுறேன்? அல்லாஹ் இடத்துல. யாரிடமிருந்து பாதுகாவல் தேடுறேன்? ஷைத்தானிடமிருந்து. ஷைத்தான் அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டு துரத்தப்பட்டவர். அப்ப இதை ஓதிட்டு தான் அது பிறகு என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லுங்க.
بسم الله الرحمن
இந்த வசனத்துல அல்லாஹ்ட எத்தனை பேர் இருக்குது சொல்லுங்க பாப்போம். அல்லாஹ்ட 3 பேர் இருக்குது. எத்தனை பேர் இருக்குது அல்லாஹ்ட? முதலாவது என்ன? அல்லாஹ், பிஸ்மில்லா. ரெண்டாவது என்ன? அர் ரஹ்மான். மூணாவது என்ன? அர் ரஹீம். அப்ப இப்படித்தான் சிந்திச்சு ஓதுற. இவ்வாறு தான். கணக்கெடுக்காம ஓதுறவங்களுக்கு அந்த சிந்தனை ஒன்றும் வராது. சிந்தனைக்கு எடுப்பீங்கண்டா எப்ப எல்லாம் பிஸ்மில் சொல்லுவீங்களோ அப்ப அல்லாஹ்ட அந்த 3 பேரும் ஞாபகம் வரும் உங்களுக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லுங்க. அல்லாஹ்ட எத்தனை பேர் இருக்குது சொல்லுங்க? எத்தனை பேர் இருக்குது? முதலாவது என்ன பேர்? அல்லாஹ். ரெண்டாவது என்ன இருக்குது? அர் ரஹ்மான். மூணாவது என்ன இருக்குது? அர் ரஹீம் இருக்குது. இப்போ குர்ஆன்ல ஒரே ஆயத்துக்குள்ள 3 பேர் வாரது இந்த ஆயத்துல மட்டும்தான். அதனாலதான் எல்லா இடத்துலயும் பிஸ்மில் சொல்லும். அல்லாஹ் இரக்கமுடையவன் அன்புடையவனாகிய உனது பேரை கொண்டு நான் ஓதுகிறேன், சாப்பிடுகிறேன். இது சூரா ஃபாத்திஹாவுடைய முதல் ஆயத். அல்ஹம்துலில்லாஹி. அடுத்த அல்லாஹ்வுடைய ரப். அடுத்த அல்லாஹ்வுடைய பேர் என்ன? ரப். ரப்புல் ஆலமீன், அகிலத்தார்களுடைய ரப்பாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அகிலம் என்றால் என்ன? அகிலம் என்றால் உலகம் அல்ல. அகிலம் என்றால் அல்லாஹுவை தவிர உள்ள மற்ற எல்லாம்.
இங்க வாங்க, சஃபா இங்க பூர்த்தி ஆகும், இங்க வாங்க. அல்லாஹுவை தவிர உள்ள மற்ற எல்லாவற்றுக்கும் உள்ள பேர் என்ன? ஆலம். உலகம் என்றா இவ்வளவு சுருங்கிரும். மலக்குகள், அல்லாஹ்ட அர்ஷ் எல்லாமே ஆலம். அப்ப அல்லாஹ் எவ்வளவு பெரிய ரப் என்றா ரப்புல் ஆலமீன். இதை யோசிச்சு யோசிச்சு தொழுவமாக இருந்தா எங்களோட தொழுகை உள்ளச்சமுடைய தொழுகையா மாறிடும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லுங்க. ஆலத்துடைய ரப்பாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதுக்கு அடுத்தது அர் ரஹ்மானிர் ரஹீம். அப்படின்னா என்ன? அர் ரஹ்மானிர் ரஹீம் என்ன? அல்லாஹ் இரக்கமுடையவன். ரஹ்மான் என்றா ரஹீம் என்றாலும் இரக்கமுடையவன். ஆனா வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்? அர் ரஹ்மான் என்றா உலகத்தில் முஸ்லீம்கள் காஃபீர்கள் எல்லோருடையும் இரக்கமுடையவன் அர் ரஹ்மான் என்றா. அர் ரஹீம் என்றால் மரணத்துக்கு பிறகு மூமீன்களோடு மாத்திரம் இரக்கமுடையவன். விளங்குதா வித்தியாசம்? அர் ரஹ்மான் அருளாளன், இரக்கமுடையவன் என்று குறிப்பிட்டு சொல்லணும். உலகத்துல முஸ்லிம் காஃபிர் எல்லோருடையும் அல்லாஹ் இரக்கம் தான், இதுக்கு ரஹ்மான் என்கிற. அடுத்தது ரஹீம் என்றால் முஸ்லீம்களோட மட்டும் எப்ப இரக்கம்? மௌத்துக்கு பிறகு. அதான் அர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்தது மாலிகி யௌமித்தீன். போதுங்க.
مالك يوم الدين.
அப்படின்னா என்ன? மாலிகி யௌமித்தீன் என்றா என்ன? நியாய தீர்ப்பு நாளையின் அதிபதி. எல்லாம் தமிழ்ல கண்ணில் பாடமாய் தான் வச்சுக்கோ. அதிபதினா அரசன். மாலிக், மாலிக் என்ன யார்? மாலிக் அல்லாட பேர். மாலிக் யார பேரு? மாலிக் அல்லாட பேரு. அப்ப அல்லாட பேர் தான் சூரா ஃபாத்திஹாலே வருது பாருங்க. பிஸ்மில்லாலே அல்லாட பேரு ரஹ்மான் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் அர் ரஹீம், மாலிக். மாலிக் என்ற அரசன். யௌமுத்தீன் எந்த நாளுடைய அரசன்? கியாமத்து நாளுடைய அரசன். அப்ப உலகத்துடைய அரசன் தான் அவன். முக்கியமான நாள் அந்த நாள் தான் மாலிகி யௌமித்தீன். உலகத்தை நான் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். யௌமுத்தீன்ல என்ன செய்வாங்கண்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கடைசி மனிதன் வரைக்கும் வந்துருவாங்க அந்த இடத்துல. அவ்வளோ பேரையும் அல்லாஹ் ஆளுவான். மாலிகி யௌமித்தீன். அப்ப நாங்க தொழும் பொழுது கருத்தை விளங்கி ஓதுறதான் ஆக முக்கியம். பட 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 படன்னு ஓதிடப்படாது. இன்றைக்குள்ள பிரச்சனை என்னண்டா, இந்த கருத்து தெரியாததால் தான் அவசரமா ஓதுறது. அடுத்தது இய்யாக நஅபுது சொல்லுங்க. அப்படின்னா என்ன? உன்னையே இபாதத் செய்கிறோம். உன்னையே என்ன செய்கிறோம்? யாரை இபாதத் செய்கிறோம்? நாங்க யாருக்கா நோன்பு வச்சோம்? யாருக்கா தொழுகிறோம்? அப்ப அல்லாஹ் கிட்ட சொல்றோம் இதை. இய்யாக நஅபுது, உன்னையே இபாதத் செய்கிறோம். ஒரு நிமிஷம் ஐ ஹை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாளைக்கு தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்.
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. இந்த சூறாவுக்கு சொல்றது சூரத்துன் நாஸ். நம்ம எல்லோருக்கும் பாடமான சூறா. ஆனா நேற்று எப்படி சூரத்துல் ஃபாத்திஹாவை பார்த்தோமோ இன்று சூரத்துன் நாஸையும் நாங்க தொழுகையில ஓதும் பொழுது ததப்புரோட, நோட்டத்தோட ஓதணும். அதுதான் ஆக முக்கியம். பாருங்க, கருத்தை பாருங்க. அல்லாஹ் சொல்ற, குல், நபியே சொல்லுங்க. குல் என்ன? நபியே சொல்லுங்க. அஊது, நான் பாதுகாவல் தேடுகிறேன், நான் பாதுகாவல் தேடுகிறேன். பிரப்பின் நாஸ், மக்களுடைய ரப்பை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். யார் கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன்? நாங்க யாருக்கிட்டையும் பாதுகாவல் தேட தேவையில்லை. நாங்க ரப்பிடத்துல பாதுகாப்பு தேடினா சரி. அந்த ரப்பும் எவ்வாறான ரப்பு? ரப்புன் நாஸ், மனிதர்களுடைய ரப். நேற்று நாங்க பார்த்தோம் சூரத்துல் ஃபாத்திஹா ரப்புல் ஆலமீன், அகிலத்தாருடைய ரப். அப்ப இங்க ரப்புன் நாஸ். ஏன் அல்லாஹ் ரப்புன் நாஸ் என்று சொன்னான் என்றால் மனிதர்களை கண்ணியப்படுத்துறது. மனிதர்களை ரப்புன் நாஸ். முதலாவது ஆயத் குல் அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய ரப்பை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இரண்டாவது மலிகின் நாஸ், அவன் மனிதர்களுடைய அரசன். மலிக் என்ன? மாலிக் என்றாலும் அரசன், மலிக் என்றாலும் அரசன், மலீக் என்றாலும் அரசன். குர்ஆன்ல மூணு அல்லாஹ்வுடைய பேர் வந்து மாலிக், மாலிக் யௌமித்தீன், மலிகின் நாஸ், மலீகின் முக்ததிர். இரண்டாவது அல்லாஹ்வுடைய பேர் என்ன? மலிக்.
மலிக்கின் நாஸ், மனிதர்களுடைய அரசனாகிய அல்லாஹ். மூன்றாவது என்ன? இலாஹின் நாஸ். சொல்லுங்க, இலாஹ தெரியும். லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ, இலாஹ என்ன? வணங்கப்படுவதற்கு தகுதியானவர் இலாஹ். அப்ப மக்களுடைய இலாஹ் அவர். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எங்களுக்கு வேற அல்லாஹ் இல்லையே, கடவுள் இல்லை, இலாஹ். அப்ப இந்த சூறாவுல அல்லாஹ் எத்தனை பேர் வந்துச்சு? எத்தனை பேர் வந்துச்சு? மூணு. முதலாவது என்ன பேர் வந்தது? ரப்புன் நாஸ். முதலாவது என்ன வந்தது? ரப்புன் நாஸ். இரண்டாவது என்ன வந்தது? மலிக்கின் நாஸ். மூணாவது என்ன வந்தது? இலாஹின் நாஸ். அப்ப ரப்பு, மலிக், இலாஹ், இந்த மூன்று பெயரையும் வைத்து நாங்க அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறோம். அப்ப எங்களை பாதுகாக்கிறது ஜின்களா? எங்களை பாதுகாக்கிறது அவுலியாக்களா? எங்களை பாதுகாக்கிறது கபூர்ல தூங்குறவங்களா? இல்லை. எங்களை பாதுகாக்கிறது யாரு? அல்லாஹ். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிகின் நாஸ், இலாஹின் நாஸ். சரி, எதை விட்டு பாதுகாப்பு தேடுறோம்? மிக முக்கியமான ஷர் இருக்கு உலகத்துல, எத்தனையோ ஷர்ருகள் இருக்கு. ஆனா ஆக பயங்கரமான ஷர் தான் வஸ்வாஸ். மின் ஷர்ரில் வஸ்வாஸ். ஒண்ணு, வஸ்வாசுடைய ஷர்ரை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். என்ன ஷர்ரை விட்டு? வஸ்வாஸ் என்ன? இப்ப எங்கட ஊர்ல நம்மள ஃபித்னா ஒன்று இப்ப ஒருவர் 4 தடவை புது எடுத்தா வஸ்வாஸ், தக்பீரை கட்டி, இதுக்கு பேர் வஸ்வாஸ், இதுக்கு பேர் ஷர், சந்தேகம். வஸ்வாசங்கிறது என்ன தெரியுமா? இது உள்ளத்தோட சம்பந்தப்பட்டது. இவ்வளவு பயங்கரமான ஆபத்தான கெடுதியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தேடும்படி சொல்றார். மின் ஷர்ரில் வஸ்வாஸ். இந்த வஸ்வாசம் உண்டாக்குற யார்? அல் ஹன்னாஸ். வஸ்வாஸ் உண்டாக்குற யாரு சொல்லுங்க? அல் ஹன்னாஸ். ஹன்னாஸ் ஒளிந்திருந்து எங்களோட உள்ளத்துல ஆபத்தை